Welcome to nammaooruchannel. இந்த வீடியோவில் நம்ம கூட்டுறவுத்துறையிலேருந்து வந்திருக்கக்கூடிய ரேஷன் கடை வேலைவாய்ப்பை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஜாபுக்கு மொத்தமாக 1800 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. 10th pass, 12th diploma, any டிகிரின்னு சொல்லிட்டு எல்லாருமே அப்ளை பண்ணுற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இது நிரந்தர அரசு பணி தான். இந்த ஜாபுக்கு உங்களை நேரடி பணி நியமனம் மூலியமாக தான் வேலைக்கு எடுக்க போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு ரிட்டன் எக்ஸாமே கிடையாதுன்னு மொத்தமாக இது தமிழ்நாட்டில் ஃபுல்லாக 5500 வேகன்சி கிட்டே இருக்கிறதாகவும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒரு 11 மாவட்டத்துக்கு மட்டும் இப்போ வேகன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக் ஏற்ற மாதிரி சேஞ்ச் ஆகும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது லாஸ்ட் டேட் ஜூலை 31 வரைக்கும் அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபை யார் வேணாலும் எந்த டிஸ்ட்ரிக்டில் இருந்தாலும் அப்ளை பண்ணலாம். 38 district peoples male and female எல்லாருமே எலிஜிபிள் தான். ஸோ எல்லாருமே அப்ளை பண்ணலாம். இப்போது எல்லா மாவட்டத்துக்குமே காமனாக அப்ளை பண்ணுற டீட்டெயில்ஸாக பார்க்கலாம். போஸ்டிங் வைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா டிஸ்ட்ரிக்குமே நியாய விலைக்கடை விற்பனையாளர் சொல்லிட்டு போஸ்டிங்கில் தான் ரெக்கமெண்ட் பண்ண போகிறாங்க. இதுக்கு கல்வி தகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மினிமம் 12th pass பண்ணியிருக்கணும். அண்ட் then அடுத்த போஸ்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட்டுனர். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 10th pass பண்ணியிருந்தாலே எலிஜிபிள் தான். இதுக்கு வயது வரம்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரியில் 30 வரைக்கும், BC, MBC, SC, ST, SCA, DNC இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஏஜ் லிமிட்டுமே கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. இது அப்ளை பண்ணுறதுக்கான ஃபீஸ் நியாய விலைக்கடை விற்பனையாளருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 150 ரூபாயும், அண்ட் then கட்டுநர் போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபாயும் சொல்லியிருக்காங்க. இதில் எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி, டிடபிள்யூடி இந்த கேட்டகரியிலாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுறதுக்கு வந்து ஃபீஸ் எதுவுமே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. டிடி எடுக்க முகவரி நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அந்த டிஸ்ட்ரிக் நேம் மென்ஷன் பண்ணி அந்த நேமில் டிடி எடுக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கீங்களோ அந்த டிஸ்ட்ரிக்டில் கூட்டுறவுத்துறையில் போய் கேட்டிங்கன்னா அவங்க அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுப்பாங்க. அதை கரெக்டாக ஃபில் பண்ணி அந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் டிடி செலான் வச்சு உங்கள் செல்ஃப் அட்டஸ்ட் காப்பீஸை அதில் அட்டாச் பண்ணி அங்கேயே அந்த ஆஃபீஸில் கொடுத்துட்டு வந்துடலாம். ஓகேங்களா? இதுக்கான சேலரி டீட்டெயில்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விற்பனையாளர் கேட்டகரிக்கு ஃபஸ்ட் இயரில் 5000மும் அண்ட் then 1 இயர்க்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 12,000 ப்ளஸ் அலோவன்ஸும் கொடுப்பாங்க. அண்ட் then கட்டுநர் கேட்டகரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இயரில் 4250 ரூபாயும் அண்ட் then 1 இயர்க்கு அப்புறம் 11,000 ப்ளஸ் அலோவன்ஸும் கொடுப்பாங்க. இப்போது திருவள்ளூர், விருதுநகர், திண்டுக்கல், திருவண்ணாமலை, நாகை, திருப்பூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், திருப்பூர் இந்த டிஸ்ட்ரிக்டில் போஸ்டிங் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இன்னும் சில டிஸ்ட்ரிக்ஸில் ஆஃப்டர் அப்டேட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. இதை நீங்கள் உங்கள் டிஸ்ட்ரிக்க்கு எப்போ வரும் இல்லை அனௌன்ஸ் பண்ணிட்டாங்களா தெரிஞ்சிக்க கூகுளில் உங்கள் டிஸ்ட்ரிக்ட் நேம் ப்ளஸ் டிஆர்பின்னு கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள்.
அப்படி சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த டிஸ்ட்ரிக்டோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் கிடைக்கும். நீங்கள் அவங்களுக்கு கான்டாக்ட் பண்ணி கூட தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் உங்கள் டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கான லாஸ்ட் டேட் டிஸ்ட்ரிக் வைஸ் கொடுத்துருக்காங்க. உங்கள் டிஸ்ட்ரிக்டோட லாஸ்ட் டேட் என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் பார்த்துட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இன்றைக்கி பார்த்த ஜாப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.